அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்கிறோம். மரியம் அலைஹஸ்ஸலாமா அலைஹிஸ்ஸலாமா ஏண்டா அலைஹிஸ்ஸலாம் என்று ஆண்பாளுக்கு சொல்லப்படுறது, அலைஹஸ்ஸலாம் பெண்பாளுக்கு சொல்லப்படுறது. அதே போல் இப்படி நம்ம நபிமார்களுக்கு சொல்கிற அந்த துவாவை வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டும் ஏன் சொல்கிறோம், அப்படின்னா மற்றவங்களுக்கு அது ஏன் சொல்கிறது இல்லை அப்படின்றது ஒரு கேள்வி வந்திருக்குது. இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், மரியம் அலைஹஸ்ஸலாம் மட்டும் தான் சொல்லணும், பெண்பாலில் தான் நம்ம இதை சொல்லணும். மரியம் அலைஹஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லக்கூடாது. அப்போ துவா முதல்ல சலாம் என்ற துவாவை பற்றி ஒன்று புரிஞ்சுக்கொள்ளணும். நம்மளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு நம்ம சலாம் சொல்கிறோம், எல்லாருக்கும் தான் நம்ம சொல்கிறோம். அது அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்கிறோம். அதுதான் படற்கையில் வந்து அஸ்ஸலாமு அலைஹின்னு சொல்கிறோம், அல்லது அஸ்ஸலாமு அலைஹான்னு சொல்கிறோம். அப்போ எனவே அஸ்ஸலாமு அலைக்க என்றதுக்கு படற்கையில் சொல்கிறதான் அஸ்ஸலாமு அலை அலைஹிஸ்ஸலாம்ன்றா அலைஹியை முற்படுத்துறது, சரியா? அலைக்கஸ்ஸலாம்னு சொன்னால் அவங்கள் மீது சலாம் உண்டாவதாக, அஸ்ஸலாமு அலைக்கும். அதே போல் அஸ்ஸலாமு அலைஹான்றது அல்லது அலைஹஸ்ஸலாம் எல்லாம் ஒரே கருத்து தான். நம்ம அத்தஹியாத்தில் கூட என்ன சொல்கிறோம், வாலா இபாதில்லாஹி சாலிஹீன், அதாவது அஸ்ஸலாமு அலைனா வாலா இபாதில்லாஹி சாலிஹின் என்றோம். எங்கள் மீதும் சலாம் உண்டாவதாக, வாலா இபாதில்லாஹி சாலிஹின், ஏனைய அடியார்கள் மீதும் சலாம் உண்டாவதாக நம்ம சொல்கிறோம். எனவே அஸ்ஸலாம் என்ற துவா வந்து நம்ம பொதுவாக எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டுமல்ல, அஸ்ஸலாம் என்ற துவா நம்ம பொதுவாக எல்லா இடங்கள்லையும் சொல்லக்கூடிய ஒரு துவா. ஆனால் ஒரு அம்சம் இந்த இடத்துல என்னன்னு சொன்னால், மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்கிறோம், இது வந்து நபிமார்களுக்குரிய வார்த்தை மாதிரி இருக்குதே என்று. இந்த மாதிரி சில லக்கபுகள் சிலருக்கு பிரபல்யமாக இருக்கும். உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், வந்து நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தான் சொல்லுவோம். நம்ம முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பற்றி பேசக்குள்ள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தான் நம்ம என்ன செய்வோம் சொல்லுவோம். ஆனால் இதே விஷயத்தை ஏனைய நபிமார்களுக்கு நம்ம பேசுகிற நேரத்தில் எப்படி சொல்லுவோம்னா, அதாவது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் என்றுவோம். ரெண்டு ஒன்று தான். ஆனால் அவங்களுக்கு சொல்கிற முறை வேறு, இவங்களுக்கு சொல்கிற முறை வேறு, இப்படி இருக்கும். இந்த அடிப்படையில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்கிறதுக்கான காரணங்கள், அதாவது அப்படி சொல்லணும் என்றது வாஜிபெல்லாம் இல்லை, ஆனால் அப்படி சொல்வதற்கான காரணங்களில் உண்டு என்னென்னு சொன்னால், அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த தியாகங்கள் சம்பந்தமாகவும், மரியம் அலைஹிஸ்ஸலாத்தோட இறைவன் கொடுத்த கண்ணியங்கள் சம்பந்தமாகவும் நிறைய செய்திகள் வர்றதுனாலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தனித்து பேசப்படக்கூடிய ஒரு பெண்மணியாக அந்த இடத்துல வந்து என்னது குறிப்பிடப்படுறதுனாலையும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு நம்ம அதாவது அந்த அந்த வளமை வந்திருக்க வாய்ப்புண்டு. ஆனால் இந்த வார்த்தை வந்து என்னது, அதாவது தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த வளமை மற்ற அதாவது நபிமாருடைய மனைவிமார்களுக்கு நபித்தோளுக்குலாம் ரதியல்லாஹு அன்ஹான்னு என்ன செய்கிறோம் நம்ம சொல்கிறோம். எப்படியோ இந்த முஸ்தலகள் இந்த நடைமுறைகள் வித்தியாசமாக வந்ததே தவிர இந்த வார்த்தைகள் வந்து என்னது, அதாவது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு வார்த்தைகள் அல்ல. அப்படி சொல்கிறது தவறு இல்லை. ஒரு ஆள் வந்து நான் ஆயிஷா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்ல போகிறாங்களான்னா அதை தவறு இல்லை. ஆனால் பலமேல் அது என்னது இல்லாத நேரத்தில் வேறு கருத்தை தான் என்ன செய்யும், கொண்டு வந்து கொடுக்கும். இதே தவிர மற்றபடி இது நபித்துக்கு தான் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லணும் அப்படி என்ற அந்த அம்சம் எதுவுமே என்னது அந்த இடத்துல இல்லை என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். இப்போ சலவாத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்கிறது வாஜிப். ஏன்னா நபிமார்களுக்கு அப்படி சொல்கிறது வாஜிப் இல்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பேர் கேட்டால் சலவாத்து சொல்கிறது வாஜிப் என்பதனால நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது அலைஹி ஸலாத்து வஸலாம் என்ற வார்த்தையை கடமையாக சொல்கிறோம். மற்றவங்களுக்கு யாருக்கும் இந்த துவா கடமை இல்லை. விரும்பினா நம்ம சொல்லலாம், விரும்பினா சொல்லாமல் தவிர்க்கலாம்.
விரும்பின மாதிரி நம்ம துவாவையும் சொல்லலாம். ரதியல்லாஹு அன்ஹும் அப்படி என்ற அந்த ரிதா என்ற துவா நம்ம வந்து வளமையாக சொல்கிறதுக்கு காரணம் ஷியாக்கள் வந்து அப்படி துவா கேட்க மாட்டாங்க. அதனால் முஸ்லீம் மோமின்கள் அஹ்லுசுன்னா வல் ஜமாத்தை சேர்ந்தவங்க அதை கடைபிடிச்சிட்டு வரோம். இதுதானே தவிர மற்றபடி இது நபிக்கே உரிய வார்த்தை என்று நம்ம புரிஞ்சு கொள்வது தவறு. நம்ம தாராளமாக யாருக்குமே என்ன செய்யலாம், சொல்லலாம். வளமையாக நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வதுடைய கருத்தும் அதுதான். இதில் அலைக்கும் என்றது பிந்துது முந்துது, இப்படித்தான் இங்கே சப்ஜெக்டே தவிர இதில் எந்த விதமான அதாவது மஹதூ ஷரஐ மார்க்கத்தில் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு அம்சமும் அதில் இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆள் மரியம் அப்படின்னு சொன்னாலும் கூட அவருக்கு குற்றம் என்னது கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.